காலம் நமக்கு நம் முன்னோர்கள் மூலம் பல பாடங்களை கற்றுத்தந்து வந்துள்ளது. பலவற்றை தவறவிட்டோம். ஆரோக்கியமான கிராமத்து வாழ்க்கை, அற்புதமான கிராமிய மனிதநேயம், வளர்ப்பு பிராணிகளும் நம் வாழ்க்கையின் அங்கமாய் ஓடித்திரிந்த காலம் எல்லாம் அடியோடு அடியாய் அழிந்து போனது. வாழ்க்கை முறை மாறிப்போனது. ஏன் ஏன்? மூத்தோர் சொல் வார்த்தையும் முழு நெல்லிக்காயும் முதலில் கசக்கும், பின்பு இனிக்கும். மூத்தோர் சொல்லியதை பலவற்றை மறந்தோம் அல்லது விட்டுவிட்டோம். அதற்கான விலையை இப்போது நாம் தந்து கொண்டிருக்கிறோம். எப்படியெல்லாம் நம் முன்னோர்களின் வாழ்வியல் முறை இருந்திருக்கிறது. இலை மறைவு காயாக எத்தனை எத்தனை செய்திகளை நமக்கு சொல்லி தந்துள்ளார்கள். மறந்தோம். அவசரமான இந்த அருவருப்பான நாகரிக வாழ்க்கையில் அத்தனையும் மறந்தோம். கழிவறையையும் குளியல் அறையையும் வீட்டிற்குள் வைக்காமல் கொல்லைப்புறத்தில் வைத்தார்கள். ஏன்? பெயர் வைக்காத, கண்ணுக்கு தெரியாத கிருமிகள். சலூனுக்கும் சாவுக்கும் சென்று வந்தால் எதையும் தொடாமல் குளித்தபின் வீட்டிற்குள் வந்தார்கள். ஏன்? கிருமிகள். வீட்டிற்கு வரும்போது செருப்பை வீட்டின் வெளியே விட்டார்கள். ஏன்? கிருமிகள். பள்ளிக்கும் வெளியேயும் சென்று வந்தால் கைகால் கழுவி வீட்டிற்குள் வரச் சொன்னார்கள். ஏன்? கிருமிகள். பிறந்தாலோ இறந்தாலோ தீட்டு என்று 10-16 நாட்கள் தனிமைப்படுத்தினர். ஏன்? கிருமிகள். சாவு வீட்டில் சமைக்கக்கூடாது என்றார்கள். ஏன்? கிருமிகள். குடும்பத்திற்கு சமைக்கும் பெண்கள் குளித்துவிட்டுத்தான் சமைத்தார்கள். ஏன்? கிருமிகள். வாசல் பெருக்கி சாணம் மஞ்சள் தெளித்து கோலமிட்டார்கள். ஏன்? கிருமிகள். மண் பாத்திரங்கள், செம்பு, வெண்கல பாத்திரங்களை உபயோகித்தார்கள். ஏன்? கிருமிகள். வீட்டில் சமைத்த உணவையே பெரும்பாலும் உண்டார்கள். ஏன்? கிருமிகள். தனி மனித ஆரோக்கியம், சமூகத்தில் சுத்தம், அண்டை அயலாரோடு அகலாது அணுகாது உறவாடுதல், இது போன்ற நம் மூதாதையர் வாழ்வியல் நெறியை கிண்டலடித்து திட்டமிட்டு சிதைத்து நாகரீகம் எனும் பெயரில் அதற்கான விலையை மருத்துவமனையில் இன்று கொடுத்து கொண்டிருக்கிறோம். இனியாவது இந்த தலைமுறை புதிதாய் பிறக்கட்டும். மூத்தோர் சொல் வார்த்தையும் முழு நெல்லிக்காயும் முதலில் கசக்கும் பின்பு இனிக்கும் என்று உணர்வோமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.